ரைட், எழுதிட்டோம். முதலாவது பாயிண்ட்ஸ் எழுதிட்டோம். அடுத்த பாயிண்ட்ஸ், அரசறிவியலுங்கிறது அரசையும் மனிதனையும் கருவாக கொண்ட ஒரு கற்கை துறை. Very good. அடுத்த பாயிண்ட்ஸ் இதை பார்த்து சொல்லி எழுமா யாராவது இதுக்குள்ளே இருக்கிறத பார்த்து கொப்பி அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. நம்ம எழுதுற விட தானே, நம்ம ஒருத்தரையும் பார்க்கறல, நம்ம எழுதினத்தை நம்ம கொப்பி அடிக்கலாம். இந்த அறிமுகத்துக்குள்ள முதலாவது பந்திக்குள்ள இருந்து ஒரு விஷயத்தை கொப்பி அடிச்சு ஒரே ஒரு வேர்டை மட்டும் மாத்தி எழுதலாம். பாப்போம் யாருக்கு எழுமன்னு சொல்லி.
அதான் 25 நூற்றாண்டுகள் அல்லது 2600 பழமை வாய்ந்த கற்கை ஆகும் என்று அப்படி வரும்.
Right, very good. முன்னால சொன்ன அந்த நான் பிள்ளைண்டு சொன்னது, ஆனா எதுக்கு வருமென்று சொல்லி முன்னால சொன்னேன். அதை தான் நம்ம இங்க எழுத போறோம். நீங்க சொல்றது பிழையா இருக்கலாம், ஆனா அது வேற ஒரு சந்தர்ப்பத்துல அது சரியா மாறும். முன்னால நீங்க சொன்ன அந்த வசனம் பிழைன்னு சொன்னேன், இந்த இடத்துல அது பொருத்தமா இருக்குது. அப்ப அதையே நம்ம கொப்பி அடிக்க போறோம். 25 நூற்றாண்டுகளாக, 25 நூற்றாண்டுகளாக வளர்ந்து வார செயற்பட்டு வரும், செயற்பட்டு வரும் என்று சொல்லி எழுதப்படா. செயற்படுறது என்ன? அரசியல். அப்ப எப்படி எழுதணும்? வளர்ந்து வரும், வளர்ந்து வரும் ஒரு கற்கை துறையாகும். வளர்ந்து வரும் ஒரு கற்கை துறையாகும். கற்கை துறையாகும். ரைட், எழுதிட்டோம். ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் முடிய முடிய ஒரு கமா, அது கமா போடணும். ஏன்டா அப்பதான் ஒவ்வொரு வசனமா எழுதியிருக்கோம்னு சொல்லி காட்டுப்படும். மொத்தமா பந்தியா எழுதக்கூடாது. அடுத்தது கடைசி வரி எழுத போறோம். கடைசி வரி எப்படி எழுதுற? இதுக்குள்ள யார் யார் முக்கியத்துவம் பெறுவாங்க? அதே தான், அதே விஷயத்தை தான் கொப்பி அடிக்க போறோம். 25 நூற்றாண்டுகளாக வளர்ச்சி ஏற்பட்டு வரும் துறை, அதை நம்ம மாத்தி எழுதிட்டோம். அடுத்தது இதுக்குள்ள யார் யார் முக்கியம் பெறுவாங்கன்னு சொல்லி எழுத போறோம். அரசறிவியலுக்குள்ள யார் யார் முக்கியம் பெறுவாங்க? அரசறிவியலுக்குள்ள யார் யார் முக்கியத்துவம் பெறுவாங்க?
அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் இது முக்கியத்துவம் பெறும் அப்படி.
ஓம், அரசியல்வாதிகள் அரசியல் கட்சிகளும் அரசியல்ங்கிறதுக்குள்ள முக்கியத்துவம் பெறுவாங்க. இங்க நம்ம எழுதியிருக்கிறது அரசறிவியல். இதுக்குள்ள யார் யார் முக்கியம் வருவாங்க? அரசறிவியல் சொன்னா என்ன? நீங்க படிக்கிற பாடம், இப்ப நம்ம படிச்சுக்கிற இந்த பாடம், இதுக்குள்ள யார் யாரை பத்தி நீங்க படிப்பீங்க?
சமூகமும் மனிதனும்.
அவங்க இதுக்குள்ள வர மாட்டாங்க. சமூக மனிதன் நம்ம ஏற்கனவே எழுதிட்டோமே, அது ரெண்டு பேரையும் தான் மையமாக கொண்டிருக்கும். ஓகே, யார் யார் இதுக்குள்ள வருவாங்க? மனிதர்கள் யார் யார் வருவாங்க? யார் யாரை பத்தி நீங்க படிக்கீங்க? அரசியல்னு சொன்னா அதுல அரசியல்வாதிகள் இருப்பாங்க, மேடையெல்லாம் போட்டு பேசுவாங்க, அவங்களை இவங்களை கழுவுவாங்க. ஆனா அரசறிவியலுக்குள்ள யார் இருப்பாங்க? அதான் கேள்வி. அரசியல் அங்கால அரசியல் அறிஞர்கள். சரியா? அரசியல் அறிஞர்கள் தான் இதுக்குள்ள முக்கியத்துவம் பெறுவாங்க. அப்ப அரசியல் அறிஞர்கள் முக்கியம் பெறுவர். அரசியல் அறிஞர்களும் அவங்களோட.